சமூக வலைதளங்களும் சரி பல்வேறு கருத்துக்கள், அவதூறுகள், பொய் பிரச்சாரங்கள்லாம் நாள்தோறும் மேற்கொண்டு வருவதை மக்கள் பார்த்திருக்கிறார்கள். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இன்னைக்கு ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சம்பவம் நடந்த முடிந்தவுடன் கரூர் நீதிமன்றம் முதல் டெல்லியில் இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் வரை என்ன நடந்தது, கரூர் மாவட்ட செயலாளர், அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு பகுதி செயலாளர் உள்ளிட்டவர் மீது வழக்கு போடப்பட்டது. உடனடியாக அவர்கள் கைதும் செய்யப்பட்டார்கள். அதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் மீதும் அதில் என்ன குறிப்பிடுறாருனாக்கா, பொதுநல வழக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரிட் மனு தாக்கல் பண்றாரு. அந்த மனுவில் என்ன குறிப்பிட்டிருக்காருனாக்கா, பொதுவாக அரசியல் கட்சி நடத்தக்கூடிய மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், பேரணிகளில் ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பிக்கணும். தனி நீதிபதி அவர்கள் வந்து அந்த மனுவை ஏற்றுக்கொண்டு நம்ம பார்த்துருக்கலாம், அன்னைக்கு ஒரு அதிரடியான சில ஆணைகளை பிறப்பித்தார். அதில் முக்கியமாக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மீது சில கருத்துக்களை முன்வைத்தார். அதாவது விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். அதாவது உச்ச நீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு தலைமையில் எங்களுக்கு ஒரு உண்மை குழு ஒன்று அமைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். மறுபுறம் அந்த கரூரில் இறந்து போனாங்கல்ல, அவங்க தரப்புலேருந்து ஒரு மூணு பேரும் பாஜக சார்ந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்கனாக்கா cbi விசாரணை கேட்டிருக்காங்க. இந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றி உத்தரவிடுறோம். மேலும் இந்த வழக்கை கண்காணிப்பதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி அதாவது அஜய் ரஸ்தோகி தலைமையில் ஒரு குழு ஒன்று அமைக்கும். அந்த குழுவிலேருந்து ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் இடம்பெறுவாங்க. அந்த ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளும் ஒரு பொய் பிரச்சாரங்களையும் அவதூறுகளையும் பழிச்சொல்களையும் நாள்தோறும் இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக எவ்வளவு எவ்வளவு விஜய் மீதும் அவருடைய தொண்டர்கள் மீதும் பரப்பப்படும் என்பதை நம்ம பார்த்திருப்போம். அவர்களுக்கெல்லாம் ஒரு தலையில் இடி விழுந்தது போல் இன்னைக்கு ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் குழு அமைச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது எதுக்கு இப்படி ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சிங்க, இது எப்படி நீங்கள் ரிட் மனுவாக தாக்கல் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு கேள்விகள்லாம் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கு. மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக இன்னைக்கு டெல்லி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. குறிப்பாக இந்த கரூர் சம்பவம் முதல் நாள்தோறும் பல்வேறு ஊடகங்களும் சரி சமூக வலைதளங்களும் சரி பல்வேறு கருத்துக்கள், அவதூறுகள், பொய் பிரச்சாரங்கள்லாம் நாள்தோறும் மேற்கொண்டு வருவதை மக்கள் பார்த்திருக்கிறார்கள். குறிப்பாக இதில் எது உண்மை, என்ன நடந்தது, எதில் தவறு இருக்கிறது, யார் தவறு செய்தார்கள் என்பது முழுமையாக மக்களுக்கு சொல்லாமல் வாய்க்கு வந்ததை எல்லாம் சமூக வலைதளங்களில் பல்வேறு நபர்கள் தினந்தோறும் எழுதி கொண்டு வருவதை நம்மால் கண்ணால் காண முடிகிறது. இதனைத் தொடர்ந்துதான் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இன்னைக்கு ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சம்பவம் நடந்த முடிந்தவுடன் கரூர் நீதிமன்றம் முதல் டெல்லியில் இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் வரை என்ன நடந்தது, தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக நீதிமன்றங்கள் என்ன உத்தரவுகள் பிறப்பித்தன, இன்னைக்கு என்ன உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு என்பது குறித்து முழுமையாக இந்த காணொலியில் பார்க்கலாம்.
அதாவது கரூரில் சம்பவம் நடந்த உடனடியாக தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுச்சுனாக்கா, ரெண்டு நாள் கழித்து ஓய்வு பெற்ற நீதிபதி திரு அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்படும் என ஒரு உத்தரவு பிறப்பித்தது. அதனைத் தொடர்ந்து அந்த உத்தரவு அந்த அம்மா கைக்கு போகாததற்கு முன்பாகவே அவங்க கரூர் சென்று விசாரணையை தொடங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர், அதாவது கரூர் மாவட்ட செயலாளர், அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு பகுதி செயலாளர் உள்ளிட்டவர் மீது வழக்கு போடப்பட்டது. உடனடியாக அவர்கள் கைதும் செய்யப்பட்டார்கள். அதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் மீதும் துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய சிடிஆர் நிர்மல்குமார் மீதும் வழக்கு போடப்பட்டது. இதனை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்ற கிளை மதுரையில் அவர்கள் தரப்பில் ஒரு வழக்கு ஒன்று போடப்பட்டது. அதில் வந்து என்னென்னா, ஒரு முன்ஜாமீன் கேட்டிருக்காங்க. நாங்கள் வந்து பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள்லாம் செய்திருந்தாலும் போயிருந்தாலும் எங்கள் மீது காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இந்த வழக்கு வந்து போடப்பட்டிருக்கு, எங்களுக்கு முன்ஜாமீன் வேணும்னு சொல்லி கூறப்பட்டிருந்தது. அதே வேளையில் இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லி பாஜகவை சார்ந்த ஒரு நபரும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு வழக்கை போட்டிருந்தாங்க. இதை விசாரித்த நீதிபதிகள் அந்த cbi விசாரணை கேட்கும் பொழுது, இப்போ தான் அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகி ஆரம்ப ஸ்டேஜில் இருக்குது, நீங்கள் வந்து உடனடியாக cbi கேட்குறீங்க, இது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ணுறாங்க, அதை தள்ளுபடி செய்கிறாங்க. அதே வேளையில் பொதுச் செயலாளர்கள் அவர் மீதும் சிடிஆர்கள் அவர்கள் மீதும் இருக்கக்கூடிய அந்த முன்ஜாமீனையும் ரத்து செய்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து சென்னையை சார்ந்த தினேஷ் என்பவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு அவசர வழக்கு ஒன்று தாக்கல் செய்கிறாரு. அதில் என்ன குறிப்பிடுறாருனாக்கா, பொதுநல வழக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரிட் மனு தாக்கல் பண்ணுறாரு. அந்த மனுவில் என்ன குறிப்பிட்டிருக்காருனாக்கா, பொதுவாக அரசியல் கட்சி நடத்தக்கூடிய மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், பேரணிகளில் ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பிக்கணும், வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி ஒரு உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை தாக்கல் பண்ணுறாரு. இதை வந்து ஏற்றுக்கொண்ட தனி நீதிபதி அவர்கள் ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாரு. அங்கே தான் வந்து பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. என்ன அப்படின்னாக்கா, அவர் தாக்கல் செய்தது பொதுநல வழக்குன்ட்டு ரிட் மனுவை தாக்கல் செய்திருக்காரு. அது இப்போ தான் உச்சநீதிமன்ற தீர்ப்பில் தான் இதை பற்றி முழுமையான விவரம் தெரிய வருது. தனி நீதிபதி அவர்கள் வந்து அந்த மனுவை ஏற்றுக்கொண்டு நம்ம பார்த்துருக்கலாம், அன்றைக்கி ஒரு அதிரடியான சில ஆணைகளை பிறப்பித்தார். அதில் முக்கியமாக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மீது சில கருத்துக்களை முன்வைத்தார். அதாவது விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். மேலும் அவருடைய பேருந்துலாம் ஏன் பறிமுதல் பண்ணல, ஏன் அவர் மேலே வழக்கு போடலை அப்படிங்கிற மாதிரிலாம் சில கேள்விகளை எழுப்பியிருந்தார். நம்ம எல்லாம் பார்த்துருந்துருப்போம். அதனை தொடர்ந்து தான் ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கக்கூடிய திரு அஸ்ரா கார்க் தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்படும்னு அவர் உத்தரவு பிறப்பிச்சார். அதாவது இந்த வழக்கு கரூர் சம்பந்தமான வழக்கு நடைபெற்று கொண்டிருப்பது எங்கே, இதுக்கு தொடர்பான அதிகாரம் பெற்ற நீதிமன்றம் எதுனா சென்னை உயர்நீதிமன்ற கிளையாக இருக்கக்கூடிய மதுரை உயர்நீதிமன்றம் தான். அங்கே தான் அந்த கரூருக்கான மாவட்டத்தை சேர்ந்த அத்தனை வழக்கும் அங்கே தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் இவர் செய்த தாக்கல் செய்த மனுவுக்கு மீ பதிலளிக்காமல் வேறு ஒரு தீர்ப்பு வந்து அன்னைக்கு கொடுக்கப்பட்டது. இதையெல்லாம் சில கட்சிகள், எதிர்கட்சிகள் உள்ளிட்ட தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக கூடிய சில கட்சிகள்லாம் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி, அதாவது நீதிமன்றம் அளித்திருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை சாதகமாக பயன்படுத்தி சில அவதூறுகளை பரப்ப தொடங்கினார்கள். சில இடத்துல மக்கள் நடுநிலையாக பேசியிருப்பாங்க. மக்கள் வந்து உண்மை என்ன பொய் என்ன தெ தெரியாமல் ஒரு மனநிலையில் இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் பார்த்தீங்களா எப்படி வந்து அவர்களுக்கு எதிராக கருத்து சொல்லியிருக்கு, விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை, அந்த பஸ்ஸை பறிமுதல் செய்யணும், இவர் மேலே ஏன் வழக்கு போடல அப்படின்னு சொல்லி அந்த கருத்துக்களை வந்து இப்படி பொய்யாக திணித்து அவர்களை வந்து ஒரு பொய் பிரச்சாரங்களை மேற்கொண்டார்கள். அதாவது எப்படின்னா இது ஒரு அரசியலாக பயன்படுத்தி கொண்டார்கள் நம்ம என்பது பார்த்துருப்போம். இந்த நிலையிலே தான் சென்னை உயர்நீதிமன்றம் அளித்திருக்கக்கூடிய அந்த தீர்ப்புக்கு எதிராக தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் திரு Aadhav Arjuna அவர்கள் டெல்லி உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அங்கே என்ன அவர் தாக்கல் செய்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார்னா, இந்த வழக்கை பொ பொறுத்தவரை அதாவது உச்சநீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு தலைமையில் எங்களுக்கு ஒரு உண்மை குழு ஒன்று அமைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். ஒரு புறம் அவர் அந்த விஷயத்தை கோரி மனு தாக்கல் பண்ணியிருக்கார். மறுபுறம் அந்த கரூரில் இறந்து போனாங்கல்ல, அவங்க தரப்புலேருந்து ஒரு மூணு பேரும் பாஜகவை சார்ந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்கனாக்கா cbi விசாரணை கேட்டிருக்காங்க. எந்த இடத்துலையுமே தவெக cbi விசாரணை கேட்கவில்லை. மதுரையிலும் சரி டெல்லியிலும் சரி எந்த இடத்துலையுமே தவெக cbi விசாரணை கேட்கவில்லை. ஆனால் இன்னைக்கு பல்வேறு ஊடகங்கள்லாம் அதாவது சமூக வலைதளங்களில் வந்து இது போல் உட்காந்துக்கிட்டு தவெக தான் cbi விசாரணை கேட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு இல்லை, அவங்க கேட்டது ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு குழு ஒன்று அமைக்கணும்னு. அந்த மனுவில் அர்ஜுன் அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காருனாக்கா, எங்களுக்கு வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போலீஸ் மீது எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, நீங்கள் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு குழு அமைங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம். அந்த குழுக்கு நாங்கள் வந்து எதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல, பட் இருந்தாலும் எங்களுக்கு நீதிபதி தலைமையில் இருந்த குழு இருந்தால் தான் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில தான் டெல்லியில் இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் திரு ஜே கே ம மகேஸ்வரி, என் வி அஞ்சாரியா தலைமையில் இன்றைக்கி ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னாக்கா, இந்த karur கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றி உத்தரவிடுறோம். மேலும் இந்த வழக்கை கண்காணிப்பதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி அதாவது அஜய் ரஸ்தோகி தலைமையில் ஒரு குழு ஒன்று அமைக்கும். அந்த குழுவிலேருந்து ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் இடம்பெறுவாங்க. அந்த ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளும் தமிழ்நாடு கேடரில் தான் இருப்பாங்க, ஆனால் அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக வந்து இன்றைக்கி ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் மக்களே இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. நம்ம தீர்ப்பில் கொடுத்த மற்ற விஷயத்தை பற்றி ஒரு பக்கம் தனியாக பார்ப்போம். ஆனால் அதற்கு முன்பாக இன்னைக்கு தமிழகத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகளும், அதாவது ஒரு நடுநிலையாக இருக்கக்கூடிய மக்கள், நடுநிலையாக இருக்கக்கூடிய கட்சிகள் மீதும் இது போன்ற அவதூறுகளை பரப்பி இந்த karur சம்பவத்திற்கு முழுமையாக வந்து தமிழக வெற்றி கழகம் தான் பொறுப்பேற்க வேண்டும், அவர்கள் தான் இது போன்ற செயலை செய்து விட்டார்கள் என்பது ஒரு பொய் பிரச்சாரங்களையும் அவதூறுகளையும் பழிச்சொல்களையும் நாள்தோறும் இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக எவ்வளவு எவ்வளவு விஜய் மீதும் அவருடைய தொண்டர்கள் மீதும் பரப்பப்படும் என்பதை நம்ம பார்த்திருப்போம். அவர்களுக்கெல்லாம் ஒரு தலையில் இடி விழுந்தது போல் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பில் அவங்க என்ன குறிப்பிட்டிருக்குனாக்கா, பொதுவாக அந்த cbi விசாரணை கேட்டாங்கல்ல, அவங்களுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சாதாரண ஒரு மக்களுடைய கோரிக்கையை வந்து பரிசீலிக்கிறது, அவருடைய வா வாழ்வாதாரங்களை பாதுகாக்கவும் நியாயமான கோரிக்கைகளுக்காக இந்த cbi விசாரணை கொடுக்குறோம் ஒரு புறம். இன்னொரு புறம் இதோட உண்மைத்தன்மையை கண்டறிந்து மாதத்திற்கு ஒரு முறை அந்த ஓய்வு பெற்ற நீதிபதியை சொல்லியிருந்தால அஜய் ரஸ்தோகி அவருக்கு இந்த cbi வந்து மாதம் மாதம் வந்து உண்மையை கண்டறிந்து அவங்களுக்கு ரிப்போர்ட்டராக கொடுக்கணும், அதாவது அறிக்கையாக கொடுக்கணும்னு சொல்லி இந்த தீர்ப்பில் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சில கேள்விகள் வந்து எழுப்பியிருக்கிறாங்க. யாருக்கு அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்களுக்கு சில கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு இந்த கேஸை வந்து நீங்கள் ரிட் மனு எப்படி எடுத்தீங்க? நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பார்த்தியா, தினேஷ் என்பவர் ஒரு ரிட் மனுவை தாக்கல் செய்திருக்காருன்னு. ஆ அந்த விஷயத்துக்கு இப்போ நான் வரேன். இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கேஸு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இடம் வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளை, அதாவது கரூருக்கு சம்மந்த கரூருக்கு லிமிட் வந்து மதுரை தான். மதுரையில் தான் இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பொதுநல வழக்குன்னு ஒருத்தர் தாக்கல் செய்கிறாரு. அந்த வழக்கில் எதிர் மனுதாரராக தவெக யாருமே இல்லை. அப்படி இருந்துமே தனி நீதிபதி ஏன் இது போன்ற ஒரு உத்தரவுகளை பிறப்பித்தார்? விஜய்க்கு தலைமை பண்பு கிடையாது, அவருடைய வாகனத்தை வந்து பறிமுதல் செய்யணும், அந்த பஸ்ஸை பறிமுதல் செய்யணும், அதே போல் இந்த சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டது, இப்படி பல்வேறு கருத்துக்களை வந்து எப்படி தன்னிச்சையாக செயல்பட்டார் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி சென்னை ஹைகோர்ட்டுக்கு ரிஜிஸ்டருக்கு ஒரு க கேள்விகளை கேட்டு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க டெல்லி உச்சநீதிமன்றம். அது மட்டும் இல்லை, ஒரு நபர் ஆணையம், அதாவது ஏற்கனவே ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் குழு அமைச்சிருக்கு. அப்படி இருக்கும்பொழுது எதுக்கு இப்படி ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சிங்க, இது எப்படி நீங்கள் ரிட் மனுவாக தாக்கல் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு கேள்விகள்லாம் இன்றைக்கி உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கு. ஸோ இதுதான் மக்களே இன்றைக்கி நடந்த ஒரு முக்கியமான தகவல். இந்த இதை பொறுத்தவரை இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டதிலிருந்து தொடர்ந்து அந்த வழக்கை கண்கா கண்காணிப்பதற்காக ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதியும் இன்றைக்கி வந்து டெல்லி உச்சநீதிமன்றம் நியமிச்சிருக்கு. இது வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய அரசியலில் ஒரு பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. ஒரு புறம் கடந்த பதினைந்து நாட்களாக தமிழக வெற்றி கழகத்தினர் மீது அவதூறுகளும் பொய்ச் சொற்களும் ஆபாசமாக திட்டுவதும் இது போன்ற பல்வேறு கருத்துக்களை முன்வைத்தனர். ஸோ இனியாவது உண்மைகள் வெளிவரும் என அந்த கட்சியினரும் சொல்கிறாங்க, தமிழக மக்களும் சொல்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து ஓய்வு பெற்ற நீதிபதி இருக்கிறார். ஸோ இதை வந்து நாங்கள் வரவேற்பதாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் Aadhav Arjuna வந்து குறிப்பிட்டிருக்கார். ஸோ நம்ம மக்களை நம்ம என்ன இதில் நம்ம வந்து பொதுவாக பார்த்துக்கிறோம்னாக்கா, சம்பவம் தொடர்ந்ததிலிருந்து நேற்று வரை, அதாவது ஏன் நேற்று இன்று வரை இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு ஊடகங்கள் பல்வேறு நபர்கள்கிட்ட கையூட்டு பெற்றுக்கொண்டு அதாவது ஒரு கட்சிக்கு எதிராக அவதூறு பரப்புவது, ஆபாசமாக பேசுவது, பொய் செய்திகளை பரப்புவது ஒரு புறம் இருந்தாலும், ஒரு ஊடகங்கள் என்று சொல்லிக்கொண்டு மக்களுக்கு ஒரு உண்மையை சொல்லிக்கொள்ளக்கூடிய ஊடகங்கள், சமூக வலைதளங்களும் எந்த அளவிற்கு பொய் பிரச்சாரங்களை மேற்கொள்ளணுமோ அந்த அளவிற்கு அவர்கள் மேற்கொண்டார்கள். கட்சிக்கு கட்சிக்கு எதிராக செயல்படுறீங்க, அது ஓகே, உங்களுடைய தனிப்பட்ட கொள்கை இருந்தாலும் அதனை தவிர்த்து ஒரு மக்களுக்கு ஒரு பொய்யான வதந்திகளையும் செய்திகளையும் ஒரு அதிர்ச்சியூட்டக்கூடிய கருத்துக்களையும் நாள்தோறும் சில நபர்கள் ஊடகங்களில் உட்காந்து பேசி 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 இந்த karur சம்பவத்திற்கு ஒரு உண்மையை மறைக்கக்கூடிய நிலையை அவர்கள் செய்துவிட்டார்கள். அதற்கு எல்லாம் பதிலடி கொடுக்கும் வகையில் தான் இன்னைக்கு இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. இனி வரும் காலங்களில் இந்த karur சம்பவம் தொடர்பாக உண்மை நடந்தது என்ன, யார் குற்றவாளிகள் என்பது குறித்து முழுமையான விவரம் தெரிய வரும் மக்களே. ஸோ நான் நாளைக்கு பல்வேறு விஷயங்களோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.